ஹலோ வணக்கம். நான் வந்து பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் ஒகுலூர் கிராமத்தில் விவசாயி. என் பேர் ராஜதுரை. நான் இந்த வருஷம் வந்து மானாவாரியில் வந்து ஆடி பட்டமாக வந்து பிஎஸ்சி அட்வான்டா செவன் ஃபோர் ஒன்றுங்கிற ரகம் போட்டேன். அது நல்லா வறட்சி தாங்கி நல்லா வளருது. அதாவது இன்னைக்கு வயல் விழா வந்து நம்ம கொல்லையில் நடத்துனாங்க. எல்லா விவசாயிகளும் லைவ்லேயே பார்த்தாங்க. இந்த செவன் ஃபோர் ஒன்றுங்கிறது ஓரமாக தான் நாங்கள் எடுத்தோம். அந்த வயல் ஓரத்தில், அது அப்புறம் கரை ஓரமாக தான் எடுத்தோம். இந்த ரெண்டரை சென்டில் வந்து எனக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோ அடித்து போடக்குள்ள எழுபத்தஞ்சு கிலோ சோளம் கிடச்சிது. அப்போ இன்னும் உள்ளுக்கு போகல பாருங்க, இதுதான் இந்த ரெண்டரை சென்ட்டு. இந்த ரெண்டரை சென்ட்லேயே எனக்கு வந்து எழுபத்தஞ்சு கிலோ சோளம் கிடச்சிது. அதுவும் ஓரத்தில் நெருவு இருந்தது, நாத்தா இருந்தது. அதெல்லாம் கால்குலேட் பண்ணி நாங்கள் அடிக்கக்குள்ள இதுலேயே எழுபத்தஞ்சு கிலோ வந்தது. அப்போ இந்த ஒரு ஏக்கரில் இன்னும் உள்ளுக்கு போனால் இதை விட இன்னும் கருது வளமாகவும் இருக்குது. ரெண்டு ரெண்டு கருதும் இருக்குது, ரெண்டும் பெரிய பெரிய கருதாகவும் இருக்குது. அதனோட இந்த சோளத்தினுடைய பெனிஃபிட் என்னன்னாக்கா, போட்ட இருபத்தஞ்சி முப்பது நாள் வரைக்கும் மழையே இல்லாமல் காஞ்சி கிடந்தது. அந்த வறட்சியை ரொம்ப தாங்கி சோளம் அசராமல் கிளியராக நல்லா பச்சை தன்மையை விடாத சோ சோளமும் வந்து வதவாமலும் இருந்தது. அந்த வெயிலில் அந்த முப்பது நாள் வெயிலை தாங்கி வறட்சியை தாங்கி நல்லா வளர்ந்ததுங்க. இதனோட இது என்னன்னா பாருங்க, எல்லாமே ஃபுல்லாக மணி பிடிச்சிருக்கு பாருங்க. எந்த கருதும் சோளம் இல்லை, எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் மணி. இது இந்த ரெண்டரை சென்டில் ஒடிச்ச கருது தான். இதனுடைய இதில் மணியெல்லாம் பாருங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கு. இன்னொன்று என்னன்னாக்கா, இதை பாருங்க, இதனுடைய டக்கை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கு. சோளம் பட்டை பட்டையாக இருக்கு, பெருசு பெருசா. இதனுடைய டக்கை பாருங்க, ரொம்ப சின்னது. அதனால இந்த ஒரு ஏக்கரில் வந்து குறைஞ்சபட்சம் இந்த ரெண்டரை சென்டில் எழுபத்தஞ்சு கிலோ அறுத்துருக்கறனாக்கா, அந்த ஃபுல்லாக இந்த ஒரு ஏக்கர் அறுத்தனாக்கா மேலே ஒரு அஞ்சு அஞ்சு மூட்டை, ஒரு முப்பத்தஞ்சு மூட்டை வரலைக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த ஒரு ஏக்கரில் அறுத்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எல்லா விவசாயிகளும் லைவ்லையும் பார்த்தாங்க. நீங்களும் பார்க்காத விவசாயிகளும் இதை பார்த்து இந்த செவன் ஃபோர் ஒன்று அட்வான்டாவில் செவன் ஃபோர் ஒன்றுங்கிறத ரகத்தை வாங்கி போட்டு நல்லா பயனடைங்க. நன்றி, வணக்கம்.